பெருமானார் என்ன பண்றாருன்னா, நேரடியா இந்த ஒன் பை ஒன்னா இந்த அணுக்களுடைய ஆற்றலை எல்லாம் தாண்டி தாண்டி சத்தியுக அணுக்களுக்கு வரணும்னாக்கா இந்த பிறவியில இது இந்த மக்களுக்கு சாத்தியப்படாது. அதனால என்ன பண்றாரு, நேரடியா தன்னுடைய ஆற்றலை வச்சு ஞான அணுக்களை வெளிப்படுத்துகிறார். ஞான அணுக்கள் சத்தியுக அணுக்களுடைய ஆற்றலை அவர் வெளிப்படுத்துகிறார். சத்தியுக அணுக்களுடைய ஆற்றல் வெளிப்பட்ட உடனே அது ஞானம் சித்தித்து மாமிச உணவை அறவே விட்டுடுது. இந்த மனிதர்கள் உண்ணுகின்ற உணவு தன்னுடைய ஆதிக்கத்தில் இருக்கின்ற அணுக்களை தாண்டி தான் மேல ஏறணும், ரத்தம் பாயணும். ஒவ்வொரு அணுவா பாஞ்சுதான் கடைசியில ஞான அணுக்களை போய் அடைஞ்சு ஞான அணுக்கள் மலரணும். ஆனால் இந்த சிஸ்டமே இல்லாம நேரடியா ஞான அணுக்கள் உயிர்ப்பித்து கொடுக்கப்படுது அப்படின்னு பார்க்கிற காட்சி தான் களிகண்ட அற்புத காட்சி. அப்ப ஞான சித்தர் காலத்துல யார் அதிபதி? சத்திய யுகத்துக்கு சத்தியம்தான் அதிபதி. இது சத்தியயுகம். ஞான யுகம் என்பது சத்தியயுகம். சத்திய யுகத்துக்கு சத்தியம்தான் அதிபதி. அந்த சத்தியம் என்ற சிவமே அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே வள்ளல் பெருமானாராய் இருந்து இந்த உலகத்தை, இந்த ஞான சித்தர் காலத்தை வழி நடத்துது. அதனால தான் இந்த சன்மார்க்கம், சுத்த சன்மார்க்கம் என்ற ஒரு நிலை மார்க்கம் இந்த உலகத்துல வழங்கி கொண்டிருக்கின்றது.